வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்துலேருந்து குருஜி பேசுகிறேன். இந்த மூலிகை பார்த்துக்குங்க. இந்த மூலிகை வந்து குடும்ப வசியத்துக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யக்கூடிய மூலிகை. இது அற்புதமான மூலிகை. இது இது பார்த்துக்குங்க. இதில் வந்து அந்த இதில் வந்து முள்ளெல்லாம் இருக்கும் பாருங்கள். இருக்குதா முள்? இது இதோட அடையாளம். இந்த மாதிரி இலைங்க, நீட்டான இலைங்க, ஒரு காம்பு, அந்த காம்புக்குள்ளே வந்து முள் மாதிரியெல்லாம் இருக்கும். நீட்டாக வளரும் அப்படியே. சரிங்களா? இது வந்து இந்த மூலிகை அடு இருக்கிற இடத்துல சுத்தம் பண்ணி மஞ்சள் நீர் தெளித்து விட்டுட்டு கண்ணூல் காப்பு கட்டி எலுமிச்சை பழம் ஒன்று அறுத்துட்டு பூவாத சேவல் ஒன்று பலி கொடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் அங்கே போட்டு மூணு நாள் பூஜை பண்ணணும். மூணு நாள் வந்து அந்தி சாயிர வேலையில் மட்டும் பூஜை பண்ணணும். அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே, ஆறரை மணிக்குள்ளே பூஜை பண்ணி டெய்லியும் வந்து ஆறு எலுமிச்சை பழம் பலி கொடுத்துட்டு போகணும். பூஜை பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிடணும். மூணு நாள் கழித்து இந்த மூலிகை வந்து தோண்டி எடுக்கணும். வேர் ஆறாமல் தோண்டி எடுக்கணும். எடுத்துட்டு மஞ்சள் வந்து அந்த வேருக்கு நல்லா தடவி ஒரு மஞ்சள் துணியில் கட்டிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அந்த இடத்துல ஒரு ஒரு வாழை இலை போட்டு அந்த வேலை வாழை இலையில அவுள், கடலை, பொரி, வெல்லம், வெத்தலை பாக்கு, ஊதுவத்தி, கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் பன்னீர் வந்து அந்த இடம் ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு இந்த இந்த வேர் வந்து அந்த வாழை இலை வச்சு மந்திரத்தை படிக்கணும். இந்த மந்திரம் எப்படி மந்திரம்னா காளிகம்பாவோட வசிய மந்திரம். அந்த மந்திரம் படித்து அந்த வே அந்த வேருக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணி உங்களுக்கு என்ன தேவ சக்திகள் உண்டோ, நீங்கள் எந்த தேவதை அதி தேவதையை வணங்குறீங்களோ அந்த தேவதையை வந்து அழைச்சி அதுக்கு ஒரு பூஜை கொடுத்துட்டு ஒரு படையல் கொடுத்துட்டு தேங்காய் உடைச்சி நீங்கள் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து எப்படின்னா மூலிகை சாப நிவர்த்தி பண்ணுறது எப்படி, பிராண பிரதிஷ்டை பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். அதையும் பார்த்துக்குங்க. இல்லை இந்த மாதிரி இந்த மூலிகையோட சாப நிவர்த்தி பண்ணுறதுக்கும் பிராண பிரதிஷ்டை பண்ணுறதுக்கும் எப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா என்னை கால் பண்ணி கேட்டுக்கங்க, கீழே நம்பர் தரேன். ஏன்னா இது வந்து ரொம்ப லென்த்தாக போகுது வீடியோன்னு சொல்கிறதுக்காக நான் சொல்லலை நான், சரிங்களா? திருப்பி நீங்கள் இந்த வேர் என்ன பண்ணுறீங்க, அதோட அந்த துணியில் சுற்றி கட்டியிருக்கீங்களே அதை எடுத்து உங்கள் வாசப்படியில் கட்டணும். உங்கள் வீட்டோட வாசப்படியில் கட்டிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் லட்சுமிகரம் உண்டாகும், பணம் தங்கும், செல்வங்கள் வந்து பெருகும், தன தானியங்கள் வந்து வீட்டுக்குள்ளே எப்பவுமே இருக்கும். உங்கள் குடும்பத்தில் வந்து சந்தோஷமான தருணங்கள் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் வீட்டில் வந்து கல்யாணம் ஆகலைனாலும் கல்யாணம் நடக்கும். வீட்டுக்குள்ளார கல்யாணம் ஆகி பிள்ளைகள் பிறக்கலனாலும் பிறப்பாங்க, புத்திர சந்தானமும் நடக்கும். அதில் சர்வ சௌபாகியமும் நடத்தி கொடுக்கக்கூடிய மூலிகை இது. இந்த முறை வந்து பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. இது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் என்னை கேட்டு தெரிஞ்சுக்குங்க, நான் விவரமாக சொல்லித்தரேன். அது எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இது செஞ்சு பலனடைங்க. எல்லோரும் நல்லா இருக்கும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.